எங்கள் குருநாதன். என்னையெனக் கறிவித்தான் எங்கள் குருநாதன், இணையடியன் தலை வைத்தான் எங்கள் குருநாதன். அன்னை பிதா குருவானான் எங்கள் குருநாதன், அவனியெல்லாம் ஆள வைத்தான் எங்கள் குருநாதன். முன்னவினை நீக்கிவிட்டான் எங்கள் குருநாதன், மூவருக்கு மறிய ஒண்ணான் எங்கள் குருநாதன். நன்மை தீமை அறியாதான் எங்கள் குருநாதன், நான் தானாய் விளங்குகின்றான் எங்கள் குருநாதன். தேகன்னி அல்லவன்றான் எங்கள் குருநாதன், சித்தத்தை திகழுகின்றான் எங்கள் குருநாதன். மோகத்தை முனியென்றான் எங்கள் குருநாதன், முத்திக்கு வித்தென்றான் எங்கள் குருநாதன். வேகத்தை கெடுத்தாண்டான் எங்கள் குருநாதன், விண்ணு மண்ணுமாகி நின்றான் எங்கள் குருநாதன். தாகத்தை ஆக்கிவிட்டான் எங்கள் குருநாதன், சத்தியத்தை காண வைத்தான் எங்கள் குருநாதன். வாசியோகம் தேரென்றான் எங்கள் குருநாதன், வகார நிலை அறியென்றான் எங்கள் குருநாதன். காசி தேசம் போவென்றான் எங்கள் குருநாதன், கங்குல் பகல் இல்லை என்றான் எங்கள் குருநாதன். நாசி நுனி நோக்கன்றான் எங்கள் குருநாதன், நடனம் தெரியும் என்றான் எங்கள் குருநாதன். மாசி லோசை கேட்கும் என்றான் எங்கள் குருநாதன், மற்ற பற்றை நீக்கென்றான் எங்கள் குருநாதன். இது வழியை அடையன்றான் எங்கள் குருநாதன், எல்லாம் விளங்கும் என்றான் எங்கள் குருநாதன். கரிவழியை கடவென்றான் எங்கள் குருநாதன், கட்டுப்படும் மனமென்றான் எங்கள் குருநாதன். ஒருவரும் அறியருணான் எங்கள் குருநாதன், ஓங்கார பலி என்றான் எங்கள் குருநாதன். நிர்மலனாயிருவென்றான் எங்கள் குருநாதன், நீயே நான் என்று சொன்னான் எங்கள் குருநாதன். தித்திக்கும் திக்கு திகாந்தமெல்லாம் எங்கள் குருநாதன், சித்தத்தில் நிற்க வைத்தான் எங்கள் குருநாதன். பக்குவமாய் பேணென்றான் எங்கள் குருநாதன், பார்ப்பதெல்லாம் நீ என்றான் எங்கள் குருநாதன். அக்குமணி என்றான் எங்கள் குருநா அக்குமணி அணி என்றான் எங்கள் குருநாதன். அஞ்செழுத்தை என்றான் எங்கள் குருநாதன். நெக்கு நெக்கொருகன்றான் எங்கள் குருநாதன். நித்தியன்னி என்று சொன்னான் எங்கள் குருநாதன். தேடாமல் தேடென்றான் எங்கள் குருநாதன். சிவன் சிவன் என்றான் எங்கள் குருநாதன். நாடாமல் நாடென்றான் எங்கள் குருநாதன். நல்ல வழி தோன்றுமென்றான் எங்கள் குருநாதன். பாடாமல் பாடென்றான் எங்கள் குருநாதன். பத்தரிசம் தேரென்றான் எங்கள் குருநாதன். வாடாமல் வழிபடென்றான் எங்கள் குருநாதன். வையகத்தில் வாழென்றான் எங்கள் குருநாதன். தித்திக்கும் ஒரு மொழியான் எங்கள் குருநாதன். சின்மயத்தை காண வைத்தான் எங்கள் குருநாதன். எத்திக்குமாகி நின்றான் எங்கள் குருநாதன். எல்லாம் நீ என்றுரைத்தான் எங்கள் குருநாதன். வித்தின்றி நாறு செய்வான் எங்கள் குருநாதன். விண்ணவரும் அறிய ஒண்ணான் எங்கள் குருநாதன். தத்துவாதீதனானான் எங்கள் குருநாதன். சகல சம்பத்து தந்தான் எங்கள் குருநாதன். ஆதி அந்தமில்லை என்றான் எங்கள் குருநாதன். அதுவே நீ என்றுரைத்தான் எங்கள் குருநாதன். சோதிமயம் என்று சொன்னான் எங்கள் குருநாதன். சுட்டிறந்து நில்லென்றான் எங்கள் குருநாதன். சாதிதமயமில்லான் எங்கள் குருநாதன். தானாய் விளங்குகின்றான் எங்கள் குருநாதன். வாதியருங்காண பொன்னான் எங்கள் குருநாதன். வாக்கிறந்த இன்பம் தந்தான் எங்கள் குருநாதன். முச்சந்தி குப்பையிலே எங்கள் குருநாதன். முடங்கி கிடந்திழந்தான் எங்கள் குருநாதன். அச்சமுடு கோபமில்லான் எங்கள் குருநாதன். ஆணவத்தை நீக்கிவிட்டான் எங்கள் குருநாதன். பச்சை குருவியிலே எங்கள் குருநாதன். பாங்காக ஏறென்றான் எங்கள் குருநாதன். தச்சன் கட்டா வீட்டிலே எங்கள் குருநாதன். தாவி பரிகட்டென்றான் எங்கள் குருநாதன். நாமே நாம் என்று உரைத்தான் எங்கள் குருநாதன். நமக்கு குறையில்லை என்றான் எங்கள் குருநாதன். போமே போம் வினை என்றான் எங்கள் குருநாதன். போக்குவரவில்லை என்றான் எங்கள் குருநாதன். தாமே தாம் என்று உரைத்தான் எங்கள் குருநாதன். சங்கற்பமில்லை என்றான் எங்கள் குருநாதன். ஓம் என்று உறுதி தந்தான் எங்கள் குருநாதன். ஓமையெழுத்தார் என்றான் எங்கள் குருநாதன்.